பிரியமானவர்களே, இப்ப நம்ம எங்க இருக்கிறோம் பாத்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டம், அதாவது தூத்துக்குடி தூத்துக்குடியில கர்த்தரின் சேனை ஊழியங்கள் பிரதர் சிரில் விக்டர் மற்றும் ஆழ்வார் அம்மா நம்ம இடத்துல இருக்கிறாங்க. அவங்களுடைய வாழ்க்கையில கர்த்தர் செய்த நன்மைகளை சாட்சியாக நம்ம எம்எஃப்எம் மீடியாவுக்கு அவங்க பகிர்ந்து கொள்ள போறாங்க. இந்த சாட்சி அநேகர்களுக்கு ஆசீர்வாதமா இருக்கும் என்று நான் விசுவாசிக்கிறேன். இப்போ நம்ம மத்தியில இருக்கிறாங்க. ராஜாத்தி நல்லா இருக்கிறியாமா? அடிக்கடி இந்த வார்த்தை நீங்க கேட்டிருப்பீங்க. ஆஹ் அந்த ஆழ்வார் அம்மா நம்ம மத்தியில இருக்கிறாங்க. அவங்களோட நம்ம பேசலாமா? பிரதர் பிரைஸ் லார்ட்.
பிரைஸ்ல
அம்மா பிரைஸ் லார்ட். நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்,
நல்லா இருக்கீங்களா? சரி சரி, ரொம்ப சந்தோஷம். இந்த நாளில் நம்ம எம்எஃப்எம் மீடியா அற்புத விசுவாச ஊழியங்களிலிருந்து உங்கள் ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப சந்தோஷம் இந்த நாளில் உங்களை பார்க்கும்படியாக ஆண்டு கிருபை செஞ்சார். நிறைய பார்ப்பேன், நிறைய காரியங்கள் உங்களோட ஊழியத்தினோட காரியங்களை ஆண்டு எப்படி பயன்படுத்திட்டு இருக்கிறாரு, ஆழ்வார் அம்மாவை ஆண்டு எப்படி பயன்படுத்திட்டு இருக்கிறாருன்னு நான் வீடியோக்குள்ள பார்க்கிறேன். ஆனா உங்களோட ஊழியத்தை பத்தி, அதாவது அருமையா ஊழியம் செஞ்சுட்டு இருக்கிறீங்க நீங்களும் ஆழ்வார் அம்மாவும்.
ம்
ஆண்டவர் உங்க வாழ்க்கையில செய்த நன்மைகளை நீங்க எப்படி ரட்சிக்கப்பட்டீங்க, ஆழ்வார் அம்மா எப்படி ரட்சிக்கப்பட்டாங்க, எந்த மாதிரி ஊழியங்கள்லாம் பண்ணிட்டு இருக்கிறீங்கிறத நம்மளோட எம்எஃப்எம் மீடியா நேயர்களுக்கு சொல்லுங்கண்ணே.
நாங்கள் வந்து ஒரு பத்து வருஷமாக அந்த ஊழியத்தை செய்து கொண்டு வரோம். ஒவ்வொரு வாரமும் விடுதலை கூட்டம் வியாழக்கிழமை நடக்கும். வியாழக்கிழமை விடுதலை கூட்டம் நடக்கிறோம். மாதத்தில் இரண்டு உபவாச ஜெபங்கள் நடக்கும். அப்படி நான் ஒரு ஊழியத்தை நாங்கள் செய்து கொண்டு வரோம். நம்ம ஊழியத்துக்கு வந்து அதிகமான முதியோர்கள் வருவாங்க.
ம்
பாட்டி அம்மா மாதிரி முதியவர்கள் அதிகமாக வருவாங்க. அவங்க தான் பிரதானமாக இருப்பாங்க.
ஓகே,
அப்படி இந்த ஊழியத்தை செய்து கொண்டு வரோம். நம்ம ஊழியத்தின் மூலமாக ஆழ்வார் அம்மா பயன்படுத்தப்படுறாங்க.
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா, ரொம்ப நல்லதுண்ணே. நிறைய ஆழ்வார் அம்மாவோட வீடியோஸ்லாம் நான் நிறைய பார்ப்பேன்.
ம்
இந்த வயதுலையும் அவங்க ஒரு பெரிய ஒரு சாதனை செஞ்ச மாதிரி நான் ஃபீல் பண்றேன். ரொம்ப சந்தோஷம். அம்மா நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்.
சரி, நீ உங்களோட வீடியோஸ்லாம் நான் பார்ப்பேம்மா, உங்களோட வீடியோஸ்லாம் பார்ப்பேன், ரொம்ப சந்தோஷமா இருக்குது. உங்களுக்கு வயசு என்ன ஆகுதுமா?
எண்பத்தஞ்சு வயசாகுது.
எண்பத்தஞ்சு வயது ஆகுதா? பரவாயில்லம்மா. நீங்க வந்து ஆரம்ப காலத்துல இருந்தே ஒரு கிறிஸ்தவர்கள் தானா?
இல்லை, நான் இந்தா இருந்தவா, இந்தி குடும்பத்தை சேர்ந்தவங்க தான்.
ஆஹ் இந்த இந்து குடும்பத்தை சேர்ந்தவங்க தான். சரி, இந்த வயதான காலத்திலேயே நீங்க ஒரு இப்படி ஒரு ஊழியம் செய்யறது உண்மையிலே கிரேட், வரவேற்கத்தக்கது. ஆனா ஆண்டவர் உங்களை எப்படி ரட்சித்தாங்க, நீங்க எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலிருந்து ஆண்டவருடைய ஊழியத்துக்கு வந்தீங்க, ஆழ்வார் அம்மாவும் ஆண்டவர் எப்படி ரட்சித்தாங்க என்பதை நம்ம எம்எஃப்எம் மீடியா நேயர்களுக்கு சொல்லுங்கண்ணே.
வேம்பார் தான் என்னுடைய சொந்த ஊர். நான் எட்டாவது வரைக்கும் படிச்சிருக்கிறேன். எட்டு படித்து முடிச்சுட்டு நான் சென்னைக்கு ஒரு மளிகை கடைக்கு வேலைக்கு போயிட்டேன். அங்கே சில ஆண்டுகள் மளிகை கடையில் வேலைக்கு இருந்தேன். அதுக்கப்புறம் தனியாக வந்து தனிமையாக தனியாக தொழில் பண்ணேன். நல்லா தான் இருந்தேன்.
வாலிபத்தின் பாவம் என்னது, மதுபானம் அப்படின்ற அந்த பொல்லாத காரியம் என்னை நண்பர்கள் மூலமாக என்னை பிடித்தது. அப்போ இதுல இருந்து விடுபடணும் அப்படின்னு நினைச்சா நான் எவ்வளவோ முயற்சி பண்றேன், என்னால் முடியலை.
பிரயாசப்படுறீங்க, ஆனா முடியல.
எவ்வளவோ பண்றேன், ஒரு நாள் ரெண்டு நாள் அப்படின்னா அது என்ன ஒரு தந்திரம் நடக்கும்னா, பிசாசு என்ன சொல்லுவான்னா, நாளையிலேருந்து விட்டுரு, இன்னைக்கு ஒரு நாள் குடிச்சிக்கோ, அப்படியே சொல்லி சொல்லி நாட்கள் கடந்து போயிட்டு எனக்கு வந்து சரீரத்துலேயும் சில பலவீனங்கள் வந்தது. அப்போ என் மனைவி வந்து நல்ல ஒரு ரட்சிக்கப்பட்ட ஒரு, அவங்களும் கத்தோலிக்க சபையை சேர்ந்தவங்களா இருந்தாலும் இருந்தாலும் ஆமாங்க, அவங்க வந்து அந்த ஆவிக்குரிய கூட்டங்கள், நாலு மாவடி அப்படிப்பட்ட ஆவிக்குரிய கூட்டங்களுக்கு போறதுனால நான் பால் வியாபாரம் பண்ணிட்டு இருந்தேன் அந்த சூழ்நிலையில.
ஆனா உங்களுக்கு முன்னாடி அவங்க ரட்சிக்கப்பட்டாங்க திருமணத்துக்கு முன்பதாகவே. உம் உம்
நான் வியாபாரத்தை முடிச்சுட்டு வீட்டுக்கு வரும்போது ஒரு ஏழு ஏழரை மணிக்கு நான் காலையிலே நைட்டு விடிய காலம் வியாபாரத்துக்கு போயிட்டு காலையில வியாபாரத்தை முடிச்சுட்டு வீட்டுக்கு வர டைம் ஒரு ஏழு ஏழரை ஆகும். நான் வீட்டுக்கு வரும் பொழுது தமிழன் டிவி அப்படின்னு ஒரு சேனல் இருந்தது. அதில் நிறைய கிறிஸ்தவ நிகழ்ச்சிகளாக வரும், நீங்கள் பார்த்துருப்பீங்க. நிறைய கிறிஸ்தவ நிகழ்ச்சிகள் அந்த தமிழன் டிவியில் வரும். அப்போ நான் வர்ற டைமில் வந்து அண்ணன் மோகன் லாசரஸ் வந்து அதில் ஒரு செய்தி கொடுப்பாங்க. நான் அந்த செய்தியை அப்போ தான் நான் பார்க்குறேன். அதுக்கு முதல்ல நான் அவருடைய செய்தியெல்லாம் பார்த்ததில்லை. அண்ணன் மோகன் லாசரஸ் அவங்க அவங்க பேசுகிற செய்தி எப்படி இருக்கும்னா, ரொம்ப அன்பா பேசுவாங்க, ரொம்ப அன்பா இருக்கும். அதாவது என்ன சொல்றதுன்னா, அது ஒரு ஒரு தாயின் குரல் மாதிரி, ஒரு தாய்மையின் குரல் மாதிரி அவ்வளவு ஒரு அன்பா நற்செய்தி சொல்ற மாதிரி இருக்கும். இவ்வளவு மென்மையா பேச முடியுமா, இவ்வளவு தன்மையா பேச முடியுமான்னு நினைச்சிலாம் நான் ரொம்ப ஆச்சரியப்பட்டிருக்கேன். அப்போ அவருடைய செய்திகள் நான் கொஞ்சம் அந்த பார்க்க ஆரம்பித்தேன். அது போக நான் வாலிப பிராயத்திலே வந்து பைபிள் படிக்கிற பழக்கம் எனக்கு இருந்தது. என்னுடைய வா வாலிப பிராயத்திலையும் நான் பைபிள் வச்சிருக்கேன், படிக்கிறேன்.
அப்பவே பைபிள் ரீடிங் பண்ணுவீங்க.
ஆ பைபிள் படிக்கிற பழக்கம்லாம் உண்டு. ஏன்னா நான் இருந்த கடை எஜமான் அவர் வந்து கடை திறக்கும் போதும் பைபிள் படிப்பார், கடை மூடும் போதும் பைபிள் படிப்பார்.
உம்
அவர் கத்தோலிக்க சபையை சேர்ந்தவர் தான், எங்கள் தாய் மாமா தான். அவர்கிட்ட இருந்ததுனால எனக்கு அந்த பைபிள் படிக்கிற ஒரு பழக்கம் இருந்தது. ஆனாலும் அந்த ரட்சிப்பின் அனுபவம் எனக்குள்ள கிடைக்கல. அப்போ இந்த மாதிரி குடிப்பழக்கத்திலிருந்து விடுதலை ஆகிறதுக்கு எவ்வளவோ முயற்சி பண்ணேன், முடியலை. அப்போ அந்த செய்தியெல்லாம் கேட்டேன். எனக்கு ஒரு நல்லா தெரிஞ்சுது, இயேசு கிறிஸ்துவாலே எனக்கு விடுதலை கொடுக்க முடியும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை எனக்குள்ளே வந்துச்சு.
ஆமென்.
அப்போ தான் நான் ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணேன். ஆண்டவரே, என்னுடைய உடம்புல வந்திருக்கிற இந்த வியாதியை நீங்கள் போக்குங்க, இந்த குடியை நான் வெறுக்கணும், இதை நான் வெறுத்து ஒதுக்கணும், அப்போ நான் உங்களை ஏற்றுக்கொள்வேன் அப்படின்னு சொல்லி மன மனசில் நான் ஒரு வேண்டுதலோடு நான் ஜெபம் பண்ணும் பொழுது ஆண்டவர் அந்த குடி மேலே ஒரு கசப்பையே எனக்கு கொடுத்துட்டார். அதுக்கப்புறம் அந்த குடிக்கணுன்ற எண்ணமே எனக்கு வரல. அந்த குடிப்பழக்கம் என்னை விட்டு கடந்து போயிடுச்சு.
நீங்க ரட்சிக்கப்பட்டது எப்போனா? நீங்க ரட்சிக்கப்பட்டது
ரட்சிக்கப்பட்டது ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி ஏழு இருக்கலாம்.
ரட்சிக்கப்பட்டு ஊழியத்துக்கு ஒப்பு கொடுத்துட்டீங்களா?
ரட்சிக்கப்பட்டு இங்கே தூத்துக்குடிக்கு வர்ற வரைக்கும் ஊழியம்னா என்னன்னு தெரியாது.
சரி சரி.
நான் ஒரு வியாபாரி தான்.
சென்னையில இருந்தீங்க, இதுக்கு சென்னையில இருந்தீங்க.
வியாபாரி, சென்னை, மயிலாப்பூர், பட்டினப்பாக்கம், அதான் நம்ம அதிக வாழ்ந்த பகுதிகள்.
சரி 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 சரி.
ஐஸ் ஹவுஸ் அந்த பகுதியெல்லாம் அதிகமாக வாழ்ந்த பகுதிகள்.
இப்போ இங்க வந்து தூத்துக்குடிக்கு வந்து எப்போ ரட்சிக்கப்பட்டீங்க?
நான் வந்து சென்னையிலே திருமணத்துக்கு அப்புறமே சென்னையில் ரட்சிக்கப்பட்டோம்.
இருந்தீங்க.
மயிலாப்பூர்ல இயேசு நம்ம ஒரு சபை இருக்கு, அந்த சபைக்கு போய்கிட்டு இருந்தோம். ஆனால் என் மனைவி மட்டும்தான் சபைக்கு போவாங்க, நான் ஒரு நாள் சபைக்கு போக மாட்டேன்.
சரி சரி.
என்னைக்காவது விசேஷ நாள் தான் சர்ச்சுக்கு போகிறது.
ம்
அப்படி நம்ம வேலை அந்த மாதிரி இருக்கும், வியாபாரத்தினால அதிகம் போக முடியாது. ஏதாவது விசேஷ நாளில் அந்த சபைக்கு போவோம். அப்போ ஆண்டவர் என் உள்ளத்துல பேசினார், நீ தூத்துக்குடிக்கு போ, சொந்த ஊருக்கு போ அப்படின்னு. அப்போ சொந்த ஊர் வந்து வேம்பாறு, வேம்பாரில் போய் தொழிலெலாம் ஒன்றும் பண்ணி சம்பாதிக்க முடியாது. அப்போ உள்ளத்துல ஆண்டவர் நீ தூத்துக்குடிக்கு போ, தூத்துக்குடியில் அப்படின்னு சொல்லி எனக்கு உள்ளத்துல ஒரு வாஞ்சையை கொடுத்தார். அப்போ ஊழியம்லாம் எங்களுக்கு தெரியாது, ஊழியம் பண்ண பண்ணலாம்னு சொல்லலை. ஏன்னா நாங்கள் மயிலாப்பூரில் சென்னையில் இருக்கும் பொழுதே அந்த ரட்சிக்கப்பட்டு சபைக்கு போக ஆரம்பித்த உடனே நாங்கள் எங்கள் தொழிலில் வர்ற வருமானத்தில் ஒரு பகுதியை எடுத்து நாங்கள் தனியாக வச்சு சேர்த்து வச்சு நமக்கு என்ன ஊழியம் செய்யணும் ஒன்றுமே தெரியாது.
ம்
அதனால் வசனத்தை மட்டும் பெரிய பெரிய போஸ்டரில் பிரிண்ட் பண்ணுவோம். நல்லா லித்தோ ப்ரெஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல, லித்தோ பிரிண்டிங், அந்த மல்டி கலரில் நல்லா சில வசனங்களை ஆண்டவர் சொல்கிற வசனங்களை நல்லா பிரிண்ட் பண்ணி நைட்டு பால் வியாபாரம் முடிச்சுட்டு வந்து கலெக்ஷன் முடிச்சுட்டு பதினோரு மணிக்கு மேலே போய் அந்த மயிலாப்பூர் மந்தவெளி அந்த பகுதியிலெல்லாம் போய் நான் ஒட்டுவேன்.
ஆமாம்.
அது ஒரு ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்றதுனால அந்த காரியத்தை செய்து வந்தேன். அப்போ ஆண்டவர் உள்ளத்தில் ரொம்ப ஏவுதல் கொடுத்து ஊரில் ஊருக்கு போகணுன்னு சொல்லும்போது தூத்துக்குடிக்கு வந்தோம். தூத்துக்குடி வந்து ஆண்டவருடைய கிருபையினால் ஒரு சின்ன இடத்த ஆண்டவர் கொடுத்த ஆசீர்வாதத்தினால வாங்கி ஒரு வீட்டை கட்டி இங்கே இருக்கிறோம். இங்கே வரும் பொழுது எங்களுக்கு ஊழியம்னா என்னன்னு தெரியாது. ஒரு விசுவாசியாக தான் வந்தோம். ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம், ஒரு சபைக்கு போகிறோம், ஒரு விசுவாசியாக தான் வந்தோம். அதுக்கப்புறம் ஆண்டவர் எங்களை அப்படியே ஊழியத்தில் தோளில் கை போட்டு அப்படி ஊழியத்தில் அவரே அழைத்து கொண்டு போயிட்டாருன்னு தான் சொல்லணும்.
சரி சரி. ரொம்ப சந்தோஷம். நிறைய உங்க வீடியோஸ்லாம் பார்ப்பேன். ரொம்ப நல்லா பேசுறீங்க. ராஜாத்தி நல்லா இருக்கிறியாமா அப்படின்லாம் பேசுவீங்க. உண்மையிலே கர்த்தர் உங்களை இன்னும் ஆயிரம் லட்சத்துக்கு எடுத்து பயன்படுத்தட்டும். இந்த எண்பத்தைந்து வயதுலையும் ஆண்டவருக்காக ஏதாவது பண்ணணும்னு நினைக்கிறீங்கல்ல, கர்த்தர் உங்களை மேன்மேலும் ஆசீர்வதிப்பார், உங்கள் சந்ததி ஆசீர்வதிப்பார். நேயர்களுக்கு நீங்க ஏதாவது சொல்ல விரும்புறீங்கன்னா அங்க சொல்லுங்கம்மா, நேயர்களுக்கு சொல்லுங்க.
நான் முப்பது வயசுல என் புருஷனை இழந்தேன். அதுல இருந்து நான் சுய சம்பாத்தியம் சம்பாதிச்சு என் பிள்ளைகளை வளர்த்தேன். மூணு பிள்ளைகளை வளர்த்தேன். எனக்கு அன்பு ஆதரவு அரவணைப்பு கொடுத்தது ஏசப்பா. அந்த தைரியத்துல தான் நான் இவ்வளோ தெம்பா தைரியமா வரேன். அதனால நீங்களும் ஏசப்பாவை நம்பி ஜெபம் பண்ணுங்க. உங்க அன்போ ஆதரவு கொடுப்பார் ஏசப்பா, கொடுப்பார் கர்த்தர். ஏசப்பா உங்களுக்கு கொடுத்து கட்டாயம் திடப்படுத்துவார். நீங்க
நீங்க ராஜாத்தின்னு சொல்லுவீங்களே, ராஜாத்தி கவலைப்பட அதை சொல்லிருங்க நேயர்களுக்கு.
ஆ ராசாத்தி கவலைப்படாத, என்னே போல நீயும் ஜெபம் பண்ணி ஏசப்பாவை நம்பு, உனக்கு தைரியத்தையும் பலத்தையும் கொடுப்பார்.
செய்தி காரியங்கள், அநேக செய்தி காரியங்களை நான் பார்ப்பேன்.
நிறைய பேர் சொல்லுவாங்க, கமெண்ட்ஸ்ல பார்த்துருக்கிறேன், கர்த்தர் எனக்காகவே குறிப்பா எனக்காகவே பேசுற மாதிரி இருக்குதே எப்படின்னு அப்படின்னு எனக்கு கேட்பாங்க. நீங்க செய்தியெல்லாம் எப்படி நீங்க எப்படி தயார் பண்றீங்க?
இவங்ககிட்ட கேட்டுக்கிடுங்க, விக்டர் ஐயாட்ட கேட்டுக்கிடுங்க.
என்னோட திறமை ஒன்றும் இல்லை பிரதர், பாட்டியோட திறமையும் ஒன்றும் இல்லை. பரிசுத்த ஆவியானவர் எங்கள் மூலமா கிரியை செய்கிறார். எல்லா துதிகன மகிமையெல்லாம் பிதாவாகிய தேவன் ஒருவருக்கே.
ரொம்ப சந்தோஷம் பிரதர், சந்தோஷம். நல்லா பண்ணுங்க, நல்லா சிறப்பா பண்ணுங்க. இன்னும் அநேக பேர்களுக்கு ஆசீர்வாதமா கர்த்தர் உங்களை வைக்கட்டும். மனதார நான் உங்களை ஆசீர்வதிக்கிறேன் ஆசீர்வதிக்கிறேன். உங்களை நான் பண்றதுக்கு எனக்கு வயசு தகுதி கிடையாது, அதனால எங்க அம்மா போல இருக்கிறீங்க. கர்த்தர் உங்களை இன்னும் அநேக பேருக்கு, ஆயிரங்களுக்கு, லட்சங்களுக்கு கர்த்தர் எடுத்து பயன்படுத்தட்டும். பிரியமானவர்களே, இவ்வளவு நேரம் அவங்கள்ட்ட நம்ம அவங்களோட சாட்சிகளை கேட்டோம். இந்த எண்பத்தைந்து வயதுலையும் அருமையாக இந்த கர்த்தரை கர்த்தரின் சேனை ஊழியத்தை எடுத்து கர்த்தர் பயன்படுத்துறார். அதுல இந்த வயதான நாட்களிலும் ஆழ்வார் அம்மா ஆண்டு எடுத்து பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க. ரொம்ப சந்தோஷம். கர்த்தர் உங்களை பெரிய காரியங்களை உங்களுக்கு கூட செய்வாரு. இப்போ நம்மளுடைய அற்புத விசுவாச ஊழியங்கள் எம்எஃப்எம் மீடியா மூலியமாக ஒரு சில கிஃப்டை நான் கொடுக்க விரும்புகிறேன். பிரதர், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். Thank you, God bless you. அம்மா, எம்எஃப்எம் மீடியா மூலியமாக உங்களுக்கு ஒரு பரிசுத்த வேதாகமம் கொடுக்குறேன். உட்காந்துக்கோங்கம்மா, உட்காந்துக்கோங்க, சரிங்களா? ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். உட்காந்துக்கோங்க. பிரியமானவர்களே, இவர்களுடைய சாட்சி உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்கும்னு நினைக்கிறேன். ஒருவேளை இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற பெரியவர்கள் நீங்கள் இருப்பீர்களானால் கர்த்தர் உங்களையும் பயன்படுத்த விரும்புகிறார். எப்படி ஆழ்வார் அம்மாவை ஒரு மரணத்திலிருந்து பாதுகாத்து ஒரு ஹிந்து குடும்பத்துல வாழ்ந்தவங்க, ஆண்டவர் அறியாத ஒரு சூழ்நிலையில கர்த்தர் எப்படி அவங்கள சந்தித்தாங்களோ அதே போல நீங்களும் கர்த்தரை உண்மையா நீங்க நேசிங்க, அந்த சத்தியத்தை அறிந்து கொள்ளுங்க, மெய்யான தேவனை அறிந்து கொள்ளுங்க. உங்களையும் கர்த்தர் பயன்படுத்த விரும்புகிறார். Thank you, God bless you.